Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? இல்லை பிரதர், ஏதோ ஒரு பயம் எனக்குள்ள இருக்குது, ஏதோ ஒரு கலக்கம் எனக்குள்ள இருக்குது, ஒரு நிம்மதி இல்லை, ஒரு போராட்டத்தோடு என் வாழ்க்கை போயிட்டு இருக்குதுன்னு சொல்றீங்களா? இந்த காலை நேரத்தில் கர்த்தர் உங்க கூட பேச போறார். கேட்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? மார்க் 4ஆம் அதிகாரம் 41ஆம் வசனம், 40ஆம் வசனம். அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். யாரை பார்த்து கேட்கிற? சீஷர்களை பார்த்து கேட்கிறாரு. ஏன் இப்படி பயப்படுறீங்க? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிடுச்சு? என்ன விசுவாசம் அவர்கள் இல்லாத போயிடுச்சு? அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று சீஷர்களை அழைத்து கொண்டு போகிறார். படகுல இயேசு நல்ல நித்திரையில் இருக்கிறாரு. காற்றும் புயலும் கடல் கொந்தளிப்பையும் பார்த்து சீஷர்கள் பயந்து போய் நாங்கள் மடிந்து போகிறோம் என்று சொல்லி இயேசுவை எழுப்புகிறார்கள். இயேசு எழும்பி காற்றையும் கடலையும் அதட்டின உடனே அமைதி உண்டாகிறது. அந்த சூழ்நிலையை அவர்களை பார்த்து அவர் கேட்கிறார், ஏன் பயப்பட்டீங்க? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாத போயிடுச்சு? அப்படின்னு என்ன அர்த்தம்? உன் படகுல நான் இருக்கிறேனே மகனே, நீ பயணம் செய்கிற உன் வாழ்க்கையில நான் உன் கூட இருக்கிறேனே. நான் உன்னோடு கூட பயணம் செய்யும் பொழுது, உன் வாழ்க்கை பயணத்தில் நான் உன்னோடு கூட இருக்கும் பொழுது, எந்த புயலும் எந்த காற்றும் எந்த கடல் கொந்தளிப்பும் உன்னை சேதப்படுத்த முடியாது. வார்த்தை கேட்ட அன்பு தெய்வ பிள்ளையே, உங்கள் வாழ்க்கையில கூட சில சூழ்நிலைகள் மாறும்போது, சில போராட்டங்கள் வரும்போது, சில எதிர்ப்புகள் வரும்போது, சில நஷ்டங்கள் வரும்போது, சில தோல்விகள் வரும்போது, பிசாசானவன் உங்கள் விசுவாசத்தை இல்லாமல் போக பண்ணிவிடுவான். அதற்கு அவன் கையில் எடுக்கிற ஒரு பெரிய ஆயுதம் பயம். பயத்தை உள்ள கொண்டு வந்த உடனே விசுவாசம் இருந்த இடம் தெரியாமல் போயிடும். இயேசு செய்த அற்புதங்களை கூட இருந்து பார்த்தவர்கள் அவருடைய சீஷர்கள். அவர் தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்பதும் அவர்களுக்கு தெரியும். ஆனாலும் பயம் வந்த உடனே விசுவாசம் காணாமல் போய்விட்டது. இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளை பயத்துக்கு இடம் கொடுத்தீங்கன்னா விசுவாசம் வெளியே போயிடும். ஆகையால் தான் ஆண்டவர் சொன்னார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், உன் வலது கரத்தை பிடித்திருக்கிறவர். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, பயப்படாதீங்க. அவரை மீறி நம்மளை எதுவும் எப்போதும் ஒன்றும் செய்ய முடியாது. காற்றடிக்குதா, பிரச்சனை வருதா, வியாதி வருதா, சோர்வுகள் எல்லாம் வரட்டும், ஒன்னே ஒன்று, கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார்.
சூழ்நிலைகளை பார்க்காதீங்க, உங்களை நடத்துகிற தேவனை பாருங்க. எல்லாவற்றையும் மாற்றக்கூடிய சக்தி உள்ள, வல்லமை உள்ள, சர்வத்துக்கும் அதிபதியாக இருக்கிற தேவனை தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். காற்றையும் கடலையும் ஒரே வார்த்தையில அதட்டி அமைதிப்படுத்தின என் தகப்பன் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் ஒரே வார்த்தையில் அமைதிப்படுத்த முடியும். விசுவாசிக்கிறீங்களா? சோர்ந்து போயிருந்தேன், இந்த வார்த்தை என்னை பலப்படுத்துன்னு சொல்றீங்களா? இந்த வார்த்தையை பிடிச்சு கொண்டு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த பயம் என் விசுவாசத்தை இல்லாமல் போக பண்ணாதபடி விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணும், உமக்குள்ளே வேரூன்ற உதவி செய்யணும் ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா உங்களுக்கு அற்புதம் செய்ய போறார். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல தகப்பனே, வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த பய உணர்வுகள் எங்கள் விசுவாசத்தை எங்களை விட்டு எடுத்து போடாதபடி அப்பா, காற்றையும் கடலையும் அதட்டுகிற தேவனை நோக்கி என் கண்கள் பார்க்க உதவி செய்யும். போராட்டத்தின் மத்தியில் வாழ்க்கை நகர்த்துகிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளும் குடும்பங்களுக்கும் கர்த்தர் சமாதானத்தை தருவீரா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.